துவார் வள்ளிக் கண்மாயில் களைகட்டிய மீன்பிடி திருவிழா. போர் வீரர்கள் போல் கண்மாய்க்குள் இறங்கி போட்டி போட்டு மீன்களை அள்ளிய மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தில் உள்ள வள்ளிக்கண்மாயில் மழை வேண்டியும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. துவார் கிராமத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெறும் என அறிவிப்பு செய்ததை அடுத்து துவார், பூலாங்குறிச்சி, நெற்குப்பை, செவ்வூர் உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே குளக்கரையில் குவிந்தனர். ஆலய வழிபாட்டிற்கு பின் ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை வெள்ளை விடுதல் எனப்படும் வெள்ளை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். அப்போது மின்னல் வேகத்தில் குளக்கரையில் கையில் மீன்பிடி உபகரணங்களுடன் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் போருக்கு செல்லும் வீரர்களைப் போல துள்ளி குதித்து ஓடி மீன்களை பிடிக்க தொடங்கினர். பாரம்பரிய முறையில் வலை, பரி, கச்சா, தூரி ஆகிய மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடித்த பொதுமக்கள் நாட்டு வகை மீன்களான சிசி, போட்லா, கட்லா, விரால், ஜிலேபி, ஐரை, கெண்டை உள்ளிட்ட வகை வகையான மீன்களை சாக்குப்பை, கூடை மற்றும் பாத்திரங்களில் அள்ளிச் சென்றனர். வருடந்தோறும் கிராமத்தில் உள்ள இந்த பாசன கண்மாயில் நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் நீர்வற்றும் சூழலில் இந்த மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல் இக்கம்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. ஜாதி மதம் பாராமல் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் நடத்திய இந்த மீன்பிடி திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதி மட்டுமின்றி அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான கிராம பொதுமக்கள் கண்மாயில் மீன் பிடித்து மகிழ்ச்சியோடு சென்றனர். துவார் வள்ளி கண்மாயில் களைகட்டிய மீன்பிடி திருவிழா. போர் வீரர்கள் போல் கண்மாய்க்குள் இறங்கி போட்டி போட்டு மீன்களை அள்ளிய மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தில் உள்ள வள்ளிக்கண்மாயில் மழை வேண்டியும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. துவார் கிராமத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெறும் என அறிவிப்பு செய்ததை அடுத்து துவார், பூலாங்குறிச்சி, நெற்குப்பை, செவ்வூர் உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே குளக்கரையில் குவிந்தனர். ஆலய வழிபாட்டிற்கு பின் ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை வெள்ளை விடுதல் எனப்படும் வெள்ளை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். அப்போது மின்னல் வேகத்தில் குளக்கரையில் கையில் மீன்பிடி உபகரணங்களுடன் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் போருக்கு செல்லும் வீரர்களைப் போல துள்ளி குதித்து ஓடி மீன்களை பிடிக்க தொடங்கினர்.
பாரம்பரிய முறையில் வலை, பரி, கச்சா, தூரி ஆகிய மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடித்த பொதுமக்கள் நாட்டு வகை மீன்களான சீசி, போட்லா, கட்லா, விரால், ஜிலேபி, ஐரை, கெண்டை உள்ளிட்ட வகை வகையான மீன்களை சாக்குப்பை, கூடை மற்றும் பாத்திரங்களில் அள்ளிச் சென்றனர். வருடந்தோறும் கிராமத்தில் உள்ள இந்த பாசன கண்மாயில் நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் நீர்வற்றும் சூழலில் இந்த மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல் இக்கம்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. ஜாதி மதம் பாராமல் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் நடத்திய இந்த மீன்பிடி திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதி மட்டுமின்றி அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான கிராம பொதுமக்கள் கண்மாயில் மீன் பிடித்து மகிழ்ச்சியோடு சென்றனர்.
தண்ணி பத்தாது. தண்ணி நிறைந்ததுக்கு அப்புறம் ஆளுங்க நிறைய வருது.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? எங்கேருந்து? பொன்னமராவதி.
இது அதுலேயும் எடுத்துட்டு போவோம். பேசாம இரு. நம்மளும் மீன் பிடிச்சது தெரியுமா தெரியும். ஆமாம், எந்த காலத்தில்?